ஒண்ணுதான் உங்ககிட்ட கேட்பேன், உங்க மனச்சான்று தொட்டு நீங்க இதுக்கு பதில் சொல்லணும். அறிவை வளர்க்கிற அறிவு கருவறை, அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், அறிவார்ந்த சமூகத்தை உரு உருவாக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வச்சு வீதிக்கு வந்துட்டாங்க. ஒரு நாட்டில் ஆகச்சிறந்த வளமே அறிவு வளம் தான். அந்த அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறாங்க. தேர்வு பதினாலாயிரம் ஆசிரியர்கள் தேர்வு எழுதிட்டு ஆசிரியர் தேர்வுக்கு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் எங்களுக்கு பணி நியமனம் செய்யுங்கிறாங்க. பதினாலு வருஷம்னா அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு காலம் போயிடுச்சு, வயசு போயிடுச்சுன்னு கடத்தி விடுறது. ஏற்கனவே இருக்கிறவங்க சம வேலை சம சம்பளம் கொடுங்கிறாங்க. நாங்க வந்து இருக்கிறது மற்ற நிரந்தர ஆசிரியர் பெருமக்களுக்கு என்ன பணியோ அதை தான் செய்கிறோம், அந்த ஊதியத்தை எங்களுக்கு தாங்க, சம வேலை சம ஊதியம் அப்படின்னு ஒரு போராட்டம் நடக்குது. செவிலியர்கள் உங்களுக்கு தெரியும், கொரோனா நேரத்தில் தேவதைகளா தெரிஞ்சவங்க இப்ப தேவையில்லாதவங்களா தெரியுறாங்க. அவங்க கோரிக்கை வச்சு வீதிக்கு. உயிர் காக்கிற மருத்துவ பெருமக்கள் வீதிக்கு வந்து போராடுறாங்க. உலகத்துக்கு உணவளிக்கிற வேளாண் பெருங்குடி மக்கள், எங்க அப்பா சொல்றாரு, ரெண்டு தாய், ஒரு தாய் பெற்ற தாய் தந்தை, இன்னொரு தாய் உணவளிக்கும் விவசாயி. அவன் உயிரளிக்கிறான், உணவளிக்கிறான். உணவு இல்லாம உயிர் இருக்க முடியாது. அப்ப ரெண்டு தாயின்னு அப்படி தாயாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் வீதியில வந்து போராடுறாங்க. மீனவ குடிகள் வீதியில வந்து போராடுறாங்க. மாணவர்கள் வீதியில வந்து போராடுறாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் வீதியில வந்து போராடுறாங்க. அங்கங்கே எங்க நிலத்தை சிப்காட் தொழிற்சாலைக்கு பறிக்காதீங்க, எங்க வீட்டை இடிக்காதீங்க, எங்க நிலத்தை விமான நிலையம்னு பறிக்காதீங்க, விரிவாக்கத்துக்கு பறிக்காதீங்க, இப்படி போராடிக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள் வீதிக்கு வந்து. ஆனாலும் நாங்க நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?